எப்ப வந்து சமாதானம் பேசும் பொழுதும் கொஞ்சம் எப்படி இருக்கணும்? சத்தமா சொல்லுங்க பாப்போம். ஆமா, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நான் நினைச்சேன், அப்புறம் எல்லாம் பாலுன்னு நினைச்சு கடைசியில என்ன ஆயிடக்கூடாது, வினையா கூடாது. அப்புறம் இது மாதிரி தான் பாட்டு பாடிட்டு போக வேண்டிய சூழ்நிலை வந்துடும். சத்ருவா தான் இல்ல. நம்ம ஊர்ல அழகா சொல்லுவோம், எப்படி சொல்லுவோம்? பாம்புக்கு பாம்பு, அது எப்பயுமே எப்படிதான் இருக்கும்? பாம்பாதான். அப்ப சத்துருக்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது நான் என்ன சொல்றேன்னா, சத்துருக்களோடு நீங்க சமாதானம் ஆகாதீங்கன்னு நான் சொல்ல வரல. சத்துருக்களை நீங்க வெறுங்கன்னு நான் சொல்லல. சத்துருக்களோடு நீங்கள் சமாதானமாகுங்கள், சேருங்கள். நீ தேவனுக்கு உகந்த காரியத்தை நீ செய்யும் பொழுது, தேவன் சொல்லி ஒரு விஷயத்தை நீ செய்யும் பொழுது, அதை யாரையும் கொண்டு வந்து உள்ள வைக்காத, சத்துருவையும் கொண்டு வந்து உள்ள வைக்காத. சத்துரு அவன் யாரு? அந்நியன். அவனுக்கும் யாருக்கும் சம்பந்தம் இல்லை, தேவனுக்கும் சம்பந்தம் இல்லை. கர்த்தர் எல்லாரோடும் சமாதானமா இருக்க சொல்லி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நான் போய் இப்ப என்ன சொல்றேன் அப்படின்னு சொன்னா, ஆமே என் வீட்டு விசேஷத்துல ஆமே நான் என்ன செய்யறேன் அப்படின்னு சொன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு பால் காய்ப்பு அப்படின்னு வச்சுக்கிறோம். கர்த்தர் எல்லாரோடும் சமாதானம் இருக்கும்போது சொல்லுக்கார், சத்துருக்களையும் நான் என்ன செய்வேன்? சமாதானமா. ரைட், ஓகே, கூப்பிடுங்க. கூப்பிடும் போது அவன் சொல்லுவான், அப்படியா உங்க வீட்டுல பால் காய்ப்புவா, நானும் உங்களுக்கு என்ன செய்யறேன், ஆமா, ஏதாவது பண்ண வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, நடு வீட்டுல தான் என்னத்தை காக்கணும் அப்படின்னு அவன் சொல்லுவான். அவன் சொல்றதை கேட்டு 10 பேர் சொல்லுவான். அப்ப நமக்கு இப்ப என்ன வந்துடும், அப்படித்தான் செய்யணும் போலையே அப்படின்னு அங்கேயும் அப்படியே சொல்லுவா. கொஞ்சம் அதுல என்னத்தை தடவணும், சந்தனம் குங்குமம் பானையில தடவுறதுனால என்ன இல்லை சொல்லுங்க. ஒரு கொஞ்சம் குங்குமத்துல என்னத்தை வைங்க, சந்தனம் மட்டும் இல்ல, ஒரு குங்குமமும் லைட்டா வைக்கணும். எல்லாம் வை அப்படின்னு சொல்லி கடைசியில் என்ன தெரியுமா நடக்கும் அப்படின்னு சொன்னா, நீ உனக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ எதையாவது ஒரு தகரத்தை கொண்டு வந்து உன் வீட்டு எங்கேயாவது ஒரு பொந்துக்குள்ள வச்சுட்டு போயிருவான். இப்ப என்ன நடக்கும் உனக்கு? இது குடையுது அப்படின்னு சொன்ன போது இப்ப எங்க ஓடி வரணும்? என்ன சொல்லணும் அப்படின்னா, எங்க வீட்டுக்கு பால் காய்க்கிறது யாருக்கு தெரியும்? நீங்க தயவு செய்து வந்து அதுல என்ன செய்யுங்க, ஒரு சின்ன ஒரு பிரேயர் மீட்டிங் வச்சிருக்கிறேன், வந்து நீங்க அதுல உட்கார்ந்து சாப்பிட்டு போங்க. நீங்க அங்க கொண்டு போய் உள்ள சேர்த்தீங்க அப்படின்னா சிக்கலாய் போகும்.